தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கையே எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு காவல்துறை முடிவு பண்ணக்கூடிய நிலைமையில தான் இந்த தமிழக அரசு இருக்கு. இது புரிஞ்சிட்டா போதும், தமிழக மக்கள் இனி திமுகவையே ஏத்துக்க மாட்டாங்க தமிழ் மண்ணுல. இந்த அரசாங்கத்தை கசக்கி பிழியக்கூடிய ஒரு வேலையை செய்யறவர் தான் ஏவா வேலு அவர்கள். அவருடைய வலதுகரமா இருக்கிறவர் தான் இந்த ஸ்ரீதர். அண்ணாமலையார் கோவில் உள்ள இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க இருக்கோ அங்க போய் ஜாயிண்ட் கமிஷனர் உத்தரவு இல்லாம உள்ள பூந்து அந்த எவிடன்ஸை அழிச்சிருக்காங்க. என் வீட்டுக்காரன் சேர்மனு, என் மூத்தாரு தலைவர், என்ன பார்த்தே நீ ஒதுங்கி நில்லுன்னு சொல்லுவியான்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையால திட்ட ஆரம்பிக்கும் போது அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வீடியோ எடுக்கிறாங்க அவங்க திட்டுறதை. எப்பயுமே ஆருத்ரா தரிசனம் காலையிலேயே முடிஞ்சிடும்.
ஓகே.
கம்பன் மினிஸ்டரோட பையன் வரலன்றதுக்காகவே ரெண்டு மணி நேரம் இந்த வருஷம் டிலே ஆச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு டி எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஆருத்ரா தரிசனம் அப்ப கோவில்ல வந்து எஸ்ஐயை தாக்குனதா சொல்லிட்டு திமுக பிரமுகர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அது தொடர்பா வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. உண்மையிலே அந்த விவகாரத்துல என்ன நடந்தது? நேற்று அந்த வழக்கும் விசாரணைக்கு வந்திருக்கு.
திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவில்ல இருபத்தி ஏழாம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. அந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்களா இருந்த இந்த உள்ளூர் மந்திரி அப்படின்னு சொல்ற ஏவா வேலுனுடைய மகன் கம்பன், அவங்க குடும்பத்தினர், அவங்க கூட வந்துட்டு இருந்த அவங்கள வழி நடத்தி சென்றிருந்த ஈரா ஸ்ரீதர், முன்னாள் நகரமன்ற தலைவர், திமுக மாநில செயற்குழு உறுப்பினர், அவருடைய துணைவி, இவங்க எல்லாம் சேர்ந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அம்பாள் தரிசனத்துக்கு உள்ள போறாங்க விஐபி அந்தஸ்துல. அந்த அம்பாள் தரிசனத்துல அமர்வு தரிசனம்னு சாமிக்கு உள்ள போய் அர்த்த மண்டபத்துல அவங்க சாமி கும்பிட்டு இருக்கும் போது வெளியில இருக்கிற பக்தர்கள் உள்ள போறவங்க கொஞ்சம் த ஒதுங்கி நின்று பாருங்க, நாங்க லைன்ல ரொம்ப தூரமா நின்றுட்டு வர்றோம், எங்களுக்கையும் பார்க்க விடுங்கன்னு உள்ள இருக்கிறவங்க கிரௌடு சத்தம் போடுறாங்க. பணியில இருக்கிறவங்க அப்பா வந்தவாசி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் எஸ்ஐ இல்ல அவங்க இன்ஸ்பெக்டர் காந்திமதி அம்மா, அவங்க தேசூர் காவல் நிலைய இன்சார்ஜாவும் இருக்காங்க இன்ஸ்பெக்டரா.
ஓகே. ஓகே.
அவங்க உள்ள இருக்கிறது யாருன்னு தெரியாம, அதாவது கம்பன் வந்து இறங்குறார் கீழே, அடுத்த ஷிப்டா ஸ்ரீதரும் அவங்க துணைவியாரும் உள்ள நிக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே கம்பன் வந்து போனதுனால ஒரு பத்து நிமிஷம் பக்தர்கள் சாமி பார்க்க முடியல.
ஓகே.
அடுத்தது இன்னொரு குரூப் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு அராஜகம் பண்றத பக்தர்கள் ஏத்துக்காம தான் அந்த சத்தத்தை உருவாக்குறாங்க. அதுக்காக தான் காந்திமதி அம்மா அம்மா உள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கன்னு சொல்றாங்க. ஒதுங்கி நில்லுன்னு சொன்னது அவங்களுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா ஈரா ஸ்ரீதருடைய சொந்த அண்ணன் ஈரா ஸ்ரீதரோட இன்ஃபுளுயன்ஸ்ல தான் இந்த அறங்காவலர் குழு தலைவரா இருக்கக்கூடிய ஜீவானந்தம் நியமிக்கப்படுறார். ஏற்கனவே உயர்நீதிமன்ற வழக்குல கூட நாம சொல்லியிருக்கோம், மூணாம் தேதி தான் ட்ரஸ்ட் போர்டே கூடுச்சின்னு சொன்னாங்க ஹெச்ஆர்என்சி சார்பில். ஆனா ஒன்னாம் தேதியே இவரை தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட அறிவிக்க ஆணையையே மந்திரி கையால வாங்கினதை நாம ஊடகத்துல பார்த்தோம், செய்தி சேனல்ல பார்த்தோம்.
ஆமா.
சோ அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை கசக்கி பிழியக்கூடிய ஒரு வேலையை செய்கிறவர் தான் ஏவா வேலு அவர்கள். அவருடைய வலதுகரமா இருக்கிறவர் தான் இந்த ஸ்ரீதர். அதற்காகத்தான் இந்த பரிசு ஜீவானந்தம் அறங்காவலர் குழு தலைவர் அண்ணாமலையார் கோவில்ல. ஜீவானந்தமும் அதுக்கு தகுதி இல்லவர்னு இன்னொரு வழக்கு போயிருக்கு. அந்த வழக்கு அனுமதிக்கப்பட்டு ஆணைய தீர்ப்புக்காக வெயிட்டிங் இருக்கு. ஏன்னா இவர் ஒரு வாடகைதாரர். காலசந்தி அறக்கட்டளை மடத்துடைய இடத்தை அபகரிச்சு அந்த இடத்து ஓனருக்கு எதிராகவே தாம் பேர்லயே இபி கனெக்ஷன் வாங்கி வீடு கட்டி கடை கட்டி உல்லாச லாட்ஜ் கட்டி கார் பார்க்கிங் அந்த இடத்துள்ளே வச்சிருக்காருன்றதை நம்ம ஆதாரத்தோட கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். இப்போ ரிசர்வ் ஃபார் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக அது நிக்குது. இந்த சூழல்ல தான் அந்த அம்மா ஸ்ரீதரோட துணைவியார், மனைவி ஏற்கனவே ஒருத்தங்க, இவங்க துணைவி. இந்த துணைவியார் அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து முறைக்கிறாங்க, நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா அப்படின்ற ஒரு பார்வையில முறைச்ச உடனே இவங்களுக்கு அவங்கள தெரியாது, உண்மையிலே தெரியாது.
ஓகே.
ஸ்ரீதரனா கூட ஓரளவு தெரிய வாய்ப்பு இருக்கு. இவங்க லேடி தானே யாரோ நிக்கிறாங்கன்னு நினைச்சு அம்மா கொஞ்சம் ஒதுங்கி தள்ளி நில்லுங்கன்னு திரும்பவும் சொன்னதுனால அவங்க கோவம் அதிகமாயிருச்சு. அந்த அம்மா நேரா வந்த உடனே ஸ்ரீதர் யாருன்னு தெரியுதா இவங்களை? ஸ்ரீதரை ஸ்ரீதர் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க துணைவியாரே சொல்றாங்க, என் வீட்டுக்காரன் சேர்மனு, என் மூத்தாரு தலைவர், என்னை பார்த்தே நீ ஒதுங்கி நில்லுன்னு சொல்லுவியான்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையால திட்ட ஆரம்பிக்கும் போது அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வீடியோ எடுக்கிறாங்க அவங்க திட்டுறத.
ஓகே.
இதை தாக்க முடிய தாங்கிக்க முடியாம தான் அந்த அம்மாவையே தாக்குனாங்க. அப்போ கூட வந்தது யாருன்னு கேட்டா ஸ்ரீதர். இப்போ ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு அறங்காவலர்ல, அதாவது அண்ணாமலையார் கோவில்ல வேலை போட்டாங்க. ஒவ்வொரு ஆளுகிட்டையும் எட்டு லட்சம் ரூபாய் மிக குறைஞ்ச பணமா வாங்கிக்கிட்டு தான் இந்த பணியை போட்டாங்கன்றது தான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனவருடைய கருத்தும், உண்மையும் அதுதான் கூட. அப்படி போட்ட ஒரு எட்டு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு வேலை கொடுத்த ஒரு அடியால தான் கூட கூட்டிட்டு வராரு ஈரா ஸ்ரீதர். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்தாங்க. பத்து பேருமே அவரு பணம் வாங்கிக்கிட்டு கோயில்ல இட வேலை போட்டு கொடுத்தவர் தான். அப்படி தான் ஒரு செல்வாக்கையே ஒரு அராஜக கமிட்டியையே வச்சுக்கணும் அப்படின்னு அண்ணாமலையாரையே கண்ட்ரோல் பண்ணணும்ன்ற ஒரு மமதையோட வந்தவர் தான் ஈரா ஸ்ரீதர். அன்னைக்கு அந்த காவல் ஆய்வாளரை தாக்கின சம்பவத்துக்கு காரணமாச்சு. அவங்கள தாக்குறாங்க, கூட இருந்தவங்களும் தாக்குறாங்க, இதை வீடியோ எடுக்கிறாங்க பொதுமக்கள். அவ்வளவுதான்.
இந்த சம்பவத்துல எப்ப எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது?
இல்ல, இந்த சம்பவம் நடக்கிறது காலையில பதினொன்னு இருபது. இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்ல போனா இது எப்பயுமே ஆருத்ரா தரிசனம் காலையிலேயே முடிஞ்சிடும். கம்பன் மினிஸ்டரோட பையன் வரலன்றதுக்காகவே ரெண்டு மணி நேரம் இந்த வருஷம் டிலே ஆச்சு.
ஓகே.
ஓ!
மதியத்துல ஆருத்ரா தரிசனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு கோவில் நிர்வாகம் மோசமா போச்சு. இத ஆருத்ரா தரிசனம்ன்றது அண்ணாமலையார் மலை மேல இருக்கக்கூடிய தீப மையை எடுத்துட்டு வந்து நடராஜ பெருமாளுக்கு ஆயிரங்கால் மண்டபத்துல சாத்துனதுக்கு அப்புறம் தான் பக்தர்களுக்கு கொடுக்குறது. அதுதான் அந்த ஆருத்ரா தரிசன வைபவம். அந்த இதுல கம்பனுக்குத்தான் முக்கியத்துவம், அவர் வராம எந்த செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பக்தர்களையே ரெண்டு மணி நேரம் காக்க வச்ச இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் நடக்குது. இதெல்லாம் பொறுக்க முடியாத உண்ணாமலை அம்மன் தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தது. அப்போ இந்த பதினொன்னு இருபதுக்கு கம்பன் இந்த சம்பவத்தை பாக்குறாரு.
சரி.
யாரு? மினிஸ்டரோட பையன் போலீஸ் அடி வாங்குறத பார்த்துட்டு தலை தெறிக்க ஓடுறாரு மனுஷன், எங்க நமக்கு இதுல பிரச்சனை வந்துருமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை அங்க இருக்கக்கூடிய அந்த கம்மனுடைய பாதுகாப்புக்காக வந்த டிஎஸ்பி குணசேகரன், மந்திரி என்ன சொன்னாலும் அடுத்த நொடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர் தான் இந்த டிஎஸ்பி குணசேகரன். அவரோட சர்வீஸ்ல தொண்ணூறு சதவீதம் திருவண்ணாமலைக்குள்ளேதான், எஸ்ஐயாவும் சரி, இன்ஸ்பெக்டராகவும் சரி, இப்ப டிஎஸ்பியாவும் சரி. அப்படின்னு அவர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு விசுவாசமா இருப்பாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய செல்போன்ல அந்த பதிவுகள் இருக்கக்கூடாதுன்னு கண்ணும் கருத்துமா பார்த்து அதை அழிக்க உத்தரவு போட்டிருக்காரு டிஎஸ்பி குணசேகரன். அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய கோவில் பணியாளர்களை கூட்டிக்கிட்டு அண்ணாமலையார் கோவில் உள்ள இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க இருக்கோ அங்க போய் ஜாயிண்ட் கமிஷனர் உத்தரவு இல்லாம உள்ள பூந்து அந்த எவிடன்ஸை அழிச்சிருக்காங்க.
ஓ! இது தொடர்பா அவர் மீது வழக்கு போடுறதுக்கான அதிகாரம் இருக்குல்ல?
கண்டிப்பா இப்ப அதுதான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜேசிக்கும் எஸ்பிக்கும் ஒரு பெரிய கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. என்ன கேட்காம என் ரூமுக்குள்ள வந்து எப்படி டிஎஸ்பி இந்த வேலையை செய்யலான்னு ஜேசி கேட்டுக்கிட்டு இருக்கிறதா தகவல். அதற்கு அமைச்சருடைய பெயரையும் ஸ்ரீதரனுடைய இன்ஃபுளுயன்ஸையும் காரணம் காட்டுறதா காவல்துறையில பதில். இவ்வளவும் நடக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல ஸ்ரீதரை.
ஓ!
இதுக்கப்புறம் நமக்கு தகவல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியா நாம அத்தனை காவல் அதிகாரிகளுக்கு உயர் அதிகாரிகளுக்கு தகவல் சொல்றோம். யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல. உடனடியா சமூக ஊடகங்கள்ல நாம ஒரு செய்தியை பதிவு பண்ணிட்டு டிஜிபிக்கு அந்த செய்தியை அனுப்புறோம். இதன் மேல நடவடிக்கை எடுக்கலைன்னா நிச்சயம் இது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டமா போகும்னு சொல்லி தகவல் சொன்னதுக்கு அப்புறம் தான் டிஜிபி நேரடியா தலையிட்டு இந்த சம்பவம் நடந்ததா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு நடந்துச்சுன்னு சொன்ன உடனே அடி வாங்கிக்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எஸ்பி ஏற்கனவே காந்திமதியே போவே சொல்லிட்டார் வீட்டுக்கு. டிஜிபி தலையிட்டாரேன்னு சொல்லி எட்டு மணி ராத்திரிக்கு போய் அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு கையெழுத்து வாங்கி கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணாங்க எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுன்ற நம்பர்ல. இன்னைக்கு வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் நம்பர் பொதுமக்கள் பார்வைக்கு விடல. எஸ்பிக்கு ஏன் இந்த வன்மோன்னு தெரியல.
ஓ!
ஏன்னா கார்த்தி எஸ்பி கார்த்திகேயனுடைய மனைவி ஏவாவேலு மந்திரியுடைய காலேஜ்ல வேலை செய்யறாங்க.
அவங்களுக்கு சம்பளத்தை ஏவாவேலு தராரு. எல்லா உத்தரவையும் கம்பன் ஒருத்தர் சொன்னாலே எங்க எஸ்பி செஞ்சு முடிச்சிருவாரு. ஏன்னா எஸ்பிக்கு இதை தவிர வேற வேலையே இல்லை. எஸ்பிக்கு ரெண்டு அடியாள், ஒன்னு எஸ்பி இன்ஸ்பெக்டர் தயாளன், இன்னொருத்தர் டிஎஸ்பி குணசேகரன். இந்த ரெண்டு பேருமே காவல்துறையில ரவுடிசம் பண்ணக்கூடியவங்கன்ற அளவுக்கு மிகப்பெரிய நல்ல பேர் வச்சிருக்கிறவங்க. கலெக்ஷன் ஆகட்டும், இன்ஃபுளுயன்ஸ் ஆகட்டும், பௌர்ணமி நாட்கள்ல இல்ல மத்த நாட்கள்ல விஐபிங்க கோவிலுக்கு வரும்போது பந்தோபஸ்து ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரும் கணக்கச்சிதமா செஞ்சிருவாங்க. அதனாலதான் தயாளனும் இத்தனை வருஷம் சர்வீஸ் இங்கே இருக்காரு, டிஎஸ்பி குணசேகரனும் இத்தனை வருஷம் சர்வீஸ் இங்கே இருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு சர்க்கிளை வச்சு ரன் பண்ணக்கூடிய அந்த எஸ்பிய நாம பல முறை வர் வற்புறுத்தி கூட ஸ்ரீதரை அரெஸ்ட் பண்ணல, ஸ்ரீதர் துணைவியார அரெஸ்ட் பண்ணல. ஒரு இன்ஸ்பெக்டரை தாக்குனதுக்காக இவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு வக்கில்லைன்னா இந்த வழக்க மற்ற மாவட்டத்துக்கு ஏன் இந்த காவல்துறை உயரதிகாரிகள் ஒப்படைக்க மாட்டாங்க? இங்க இருக்கிறவங்களுக்கு வக்கில்ல. ஸ்ரீதர் இங்கே தான் இருக்காரு, திருவண்ணாமலை தான் இருக்காரு.
ஆனா இந்த வழக்கு நீதிமன்றத்துல வரும்போது இந்த வழக்கு நீதிமன்றத்துல வரும்போது அது போன்ற ஒரு சம்பவமே நடக்கல, பொதுமக்கள் தான் தாக்குனதா சொல்லிட்டு அவங்க அரசு தரப்புல ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல.
இதுதான் திமுகவினுடைய இரட்டை முகம். முதலமைச்சர் சொல்லுவாரு, யாருக்காகவும் இந்த அரசு பணியாது, நிச்சயமா நான் நடவடிக்கை எடுப்பேன், யார் மீது இருந்தாலும் தயங்க மாட்டேன்னு சொன்ன அதே முதலமைச்சர் கையில இருக்கக்கூடிய போலீஸ் ஆய்வாளரை தாக்கி இருக்கிற வழக்குல கூட நேத்து மாவட்ட நீதிமன்றத்துல ஸ்ரீதர் பெயில் போட்டு பெயில் அப்ளிகேஷனை அரசு தரப்பு வழக்கறிஞரா கே வி மனோகரன் அவர்கள் ஆஜராகிறாங்க. அப்ப அவர் சொல்ற வார்த்தை, நூற்றுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்கும்போது முப்பதுக்கும் மேற்பட்ட கும்பல் இருந்ததுனால யார் இன்ஸ்பெக்டரை தாக்குனாங்கன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு பிபின்றவர் யாரு? காவல்துறை என்ன சொல்லுதோ அதை நீதிமன்றத்துக்கு சொல்றவர் தான் அரசு தரப்பு வழக்கறிஞர். அதை தான் மத்திய அரசு சார்பில் நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு மாநில அரசுல இருக்கக்கூடிய பிபி யார் தாக்குனதுனே தெரியல இன்ஸ்பெக்டர்னு ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு. அடுத்ததா ஒண்ணு சொல்றாரு, பதினோரு மணிக்கு அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க, ஆனா எட்டு மணிக்கு தான் இந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்தாங்க. டேய், இவங்க அடுத்த நிமிஷமே போன் பண்ணி சொன்னது எஸ்பிக்கு, அங்க இருக்கிறது டிஎஸ்பி. ஏன் அவங்க என்ன காவல் காவல் ஆய்வாளர் இல்லையா, காவல்துறை அதிகாரிகள் இல்லையா, நடவடிக்கை எடுத்திருக்க கூடாதா? அந்த டிஎஸ்பி விட்னஸா இருக்கிறாரு, எஸ்பி உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வேலையை விட்டு வெளியே போமான்னு சொல்றாரு. அவங்களுக்கு டிஜிபி உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் தான் தேடி போய் கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் வாங்குறாங்க. இதைத்தான் நாங்க நீதிபதி கிட்ட சொன்னோம், ஐயா காவல் ஆய்வாளர் கொடுத்த புகார்லயே யார் தாக்குனதுன்னு தெளிவா இருக்கு. காந்திமதி அம்மா புகார கடைசி வரிய படிங்க, கண்ணீர் மல்க கேட்டுக்கொள்கிறேன்னு எழுதுறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட்டுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கண்ணீர் மல்க என நட பெட்டிஷன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கணுமா? இதுல இருந்து புரியலையா இந்த அழுத்தம் எந்த அளவுக்கு இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீதியரசர் நீதிபதி மாவட்ட நீதிபதி அவங்க பிபியோடைய வாதத்தை ஓரம் வச்சுட்டு அரசு தரப்பு பிபியோட வாதத்தை ஒதுக்கிட்டு இன்ஸ்பெக்டர் ஆய் அந்த வழக்கை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டர் சுபாவை டவுன் இன்ஸ்பெக்டரையே கூப்பிடுறாரு. அந்த அம்மாவை எதிர்க்க நிக்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னும் போதுதான் ஆமா இந்த பெட்டிஷனர் மனுதாரர்கள் இன்ஸ்பெக்டர் காந்திமதிய அடிச்சது உண்மைன்னு அந்த அம்மா தான் சொல்லுச்சு.
ஓகே.
அப்புறம்தான் நீதிபதி அவர்கள் சொல்றாங்க, ஜெயிலுக்கு போயிட்டு தான் இனி நீ பெயிலுக்கு வரணும், உனக்கு நான் பெயில் தர மாட்டேன்னு சொல்லி அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில டிஸ்மிஸ் பண்ணாங்க நேத்து.
ஓகே. இல்ல
பாஜக சார்பால ஆர்ப்பாட்டமும் நடந்துச்சு, கோட்டை பொறுப்பாளர் கார்த்தியாயினியை வச்சு.
ஓகே.
பெயிலும் டிஸ்மிஸ் ஆயிருச்சு. ஆனாலும் அவர் செல்போன் ஆன்ல தான் இருக்கு. நீங்க ஜூனியர் விகடனை படிச்சீங்கன்னா ஆர்டிகல் தெரியும். டிஐஜி கிட்ட பேட்டி எடுக்கும் போது தெளிவா சொல்றாங்க, டிஐஜி சொன்னாரு அவரை நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்னு. ரிப்போர்ட்டர் சொல்லுவாரு, சார் நான் இப்பதான் அவர் போன்ல பேசிட்டு வந்தேன், நீங்க சொல்ற மாதிரி அவர் ஒன்னும் தலைமறைவா இல்ல, ரீச்சபிள்ல தான் இருக்காருன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அதையும் விசாரிக்கிறேன்னு டிஐஜி மழுப்பிட்டார்.
தலைமறைவா இருக்காங்க.
சோ ஒட்டுமொத்த காவல்துறையையும் கலங்கப்படுத்தக்கூடிய சம்பவமா இந்த சம்பவம் இருக்க இருந்தும் கூட ஏன் காவல் உயர் அதிகாரிகள் மௌனமா இருக்காங்க? இவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? மாவட்டத்துல கம்பனுக்கு கூஜா தூக்கணும், தலைமையில சபரீசனுக்கு கூஜா தூக்கணும். சபரீசன் முடிவு பண்றவங்க டிஜிபி, கம்ப முடிவு பண்றவங்க எஸ்பி. இந்த கேவலத்துல இவன் எவனுமே சிஎம்மும் கிடையாது, எவனுமே மந்திரியும் கிடையாது. கேவலமா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு அராஜகம் பண்ணக்கூடிய இவனுங்க நினைச்சாதான் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கையே எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு காவல்துறை முடிவு பண்ணக்கூடிய நிலைமையில தான் இந்த தமிழக அரசு இருக்கு. இது புரிஞ்சிட்டா போதும், தமிழக மக்கள் இனி திமுகவையே ஏத்துக்க மாட்டாங்க தமிழ் மண்ணுல. இந்த மாதிரியான ஒரு கொடுமைய சாதாரண ஒரு மக்கள் மனசுல என்ன கேள்வி இருக்கும்?
அ.
என்ன அடிச்சுட்டான் நடவடிக்கை எடுன்னு நான் வந்தா ஸ்டேஷனுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா? இன்ஸ்பெக்டரையே அடிச்சுட்டு அடிக்கலன்னு கோர்ட்லயே சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில இனி நம்மள பக்கத்து வீட்டுக்காரன் கொடுவால வெட்டினா கூட போலீஸ் ஸ்டேஷன் போக கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வருவாங்களா இல்லையா?
நிச்சயமா வருவாங்க.
இந்த மாதிரியான சம்பவங்களை சமூக ஊடகங்கள் இல்லைன்னா நிச்சயம் வெளியவே கொண்டு வந்திருக்க முடியாது. இன்னைக்கு எல்லாத்தை விட கேவலம், பாதிக்கப்பட்ட அந்த அம்மாவை டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க.
இல்ல இது போன்ற ச
பாதுகாத்த டிஎஸ்பி, குற்றவாளியை பாதுகாத்த டிஎஸ்பி இருக்கிறான் இந்த ஊர்ல. அந்த அம்மாவை விட்டுட்டு ஓடுங்கம்மா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுன்னு சொன்ன எஸ்பி இருக்கான் இந்த ஊர்ல. உண்ணாமலை அம்மனுக்கு பணி செஞ்ச டியூட்டி இன்ஸ்பெக்டர் காந்திமதியை இன்னைக்கு டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்க. அவங்க ப்ரொமோஷன் ஆகி ஆறு மாசம் தான் ஆச்சு. எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டும் அவங்களுக்கு கிடையாது, மூணு வருஷமும் தாண்டல. ஆனா S P S P inspector Dayalan, D S P Gunasekaran குத்துக்கல்லு மாதிரி மந்திரியோடைய ஃபுல் சப்போர்ட்ல இங்க உட்கார்ந்துகிட்டு அட்டுழியம் பண்றாங்க. ஆனா நியாயத்தை கேட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க இந்த மாவட்டத்தை விட்டு தூக்கி அடிக்கிறாங்க. காலையில கிடைச்ச தகவல், இந்த சம்பவத்துல என்ன மாத்திரக்கூடாதுன்னு பிபி கிட்டேயே தஞ்சம் அடைஞ்சிருக்கான் டிஎஸ்பி குணசேகரன் சொல்றாங்க.
ஓ! இந்த வழக்குல இருந்து நீங்க வெளியேறணும் அப்படின்னு.
அவரு மந்திரி சொல்லி இந்த எலெக்ஷனுக்கு எனக்கு கண்டிப்பா குணசேகரன் இங்க இருக்கணும், அப்பதான் எங்க நடவடிக்கைகளுக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாம அவர் பாத்துக்குவாருன்னு மந்திரி உத்தரவாதம் கொடுத்திருக்கிற தகவல் காலையில எங்க காது கேட்டது.
ஓ!
இது உண்மை இல்லைன்னா மந்திரி டிஎஸ்பியை மாத்தி காட்டட்டும், எஸ்பியை மாத்தி காட்டட்டும், மந்திரி நல்லவரும் நாம திருப்பி ஒரு வீடியோல கூட நேர்காணல்ல கூட நாம ஒத்துக்கலாம்.
அ நிச்சயமா. இப்ப கோர்ட் வந்து அவர கைது பண்ணணும், ஜெயிலுக்கு போணும் அப்படின்றத சொ சொல்லியிருக்காங்க. காவல்துறை அதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இந்த நிமிஷம் கூட ஸ்ரீதர் எங்க இருக்காருன்னு சொல்ல நம்மளால முடியும். உங்க போனுக்கு முன்னாடி வரைக்கும் அவரை பத்திய கமெண்ட்ஸ் எங்க நம்ம காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. அவர் இருக்கிற பய அவர் இருக்கிற பகுதி நம்ம காதுக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா காவல்துறை அவரை கைது செய்யக்கூடாது, மந்திரிக்காகவும் அவங்களுடைய சல்லாபத்துக்காகவும் இந்த விஷயத்துல நாம ஒதுங்கி இருக்கணும்னு முடிவெடுத்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் இருக்கிற வரைக்கும் இதுல கைது இருக்காது.
ஓகே.
அதனாலதான் டிஜிபியை நாங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம், ஐஜி நேரடியா தலையிட்டு இந்த வழக்கை வேற ஒரு மாவட்ட காவல் ஆய்வாளர்கிட்ட, காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட ஒப்படைச்சு குற்றவாளிகளை கைது செய்யணும். கொடுமை, அது உள்ள குற்றவாளியா ஏ த்ரீயா இருக்கிறவன் இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்கான். அவன் கோவில் ஸ்டாஃப். இத கூட காவல்துறையால கண்டுபிடிக்க முடியாதா? ஆனா இவங்களுக்கு சக காவல் ஆய்வாளரை காப்பாத்துற துணிச்சல் இல்லாதவங்க, தான் சொந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மட்டும் நல்லது நடந்தா போதுன்ற காவல் அதிகாரிகள் தான் இந்த மாவட்டத்துல இருக்காங்க. பாதிக்கப்பட்ட பல போலீஸ் எப்ப எங்களுக்கு விடிவு காலம் வரும்னு அண்ணாமலையாரத்தான் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உடனடியான தீர்வை நிச்சயம் அண்ணாமலையார் கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட தான் இப்ப நான் உங்ககிட்டயும் பேசிட்டு இருக்கேன்.